இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லணும்னு ஆசைப்படுறேங்க. இந்த வீடியோவை நான் மேக் பண்றதுக்கான காரணம், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கோ இல்ல லைக் போடுங்கன்னு சொல்றதுக்கோ நான் பப்ளிசிட்டி ஆகுறதுக்கோ கிடையாது. என் மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை கொட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவையே நான் மேக் பண்றேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டிருக்க ஒரு விஷயம், கள்ளக்குறிச்சியில மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு 193 பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில இது வரைக்கும் கிட்டத்தட்ட 53 பேர் இறந்து போனதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம 140 பேர் சிகிச்சைக்காக இன்னைக்கு அதே மருத்துவமனையில இருக்கிறதா சொல்லப்படுது. பாதிக்கப்பட்டவர்கள் அவங்கள பாக்குறதுக்காக பல கட்சியை சார்ந்த தலைவர்களும் அந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் வந்து போறாங்க. அதனால இந்த விஷயம் ரொம்ப பரபரப்பாவே பேசப்படுது. இந்த பாதிக்கப்பட்டவர்களும் இல்ல அந்த இறந்து போன 50 பேரும் கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியை சார்ந்தவங்க. இப்போ ஒரே இடத்தை சார்ந்தவங்க அப்படின்றதுனால இந்த விஷயம் அதிக அளவுக்கு வந்து வைரலாகி இருக்கு. கிட்டத்தட்ட 10 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போன அவங்க அப்பாவுக்கு கொல்லி வைக்கிற காட்சி நிஜமாலே அதை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொடுமையா இருக்கு. மீடியால தொடர்ந்து பல பேரும் இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. கள்ளச்சாராயத்தை ஏன் போய் ஒருத்தன் குடிக்கிறான், சாராயத்தோட விலை அதிகமா இருக்கு, தினம் தினம் அவனால காசு கொடுத்து வாங்க முடிய மாட்டேங்குது, அவன் சம்பாதிக்கிற பணம் இங்கேயே போயிடுது, அதனாலதான் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறான். இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா ஒரே வழி கள்ளு கடையை தரங்க. ஏன் பக்கத்து ஸ்டேட்ல கள்ளு கடை இல்லையா, எதிர் ஸ்டேட்ல இல்லையா, பின்னாடி ஸ்டேட்ல இல்லையான்னு கதை பேசிட்டு இருக்காங்க. ஏங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுன்றதுக்காக நீங்க கள்ளுக்கடை திறந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு வேளை சாராயத்தை குடிக்கிறவன் 2 வேளை குடிப்பான், 2 வேளை குடிக்கிறவன் 3 வேளை குடிப்பான், அரை குடிகாரன் முழு குடிகாரனா மாறுவான். இதுதான் நடக்க போகுது. சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு வழியே சொல்லுங்கன்னா குடிகாரனுங்களை அதிகமாக்குறதுக்கு வழியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரே இடத்துல 50 பேர் இறந்ததுனால எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வருதுங்க, இவ்வளவு பரபரப்பா பேசப்படுது. ஆனா நல்ல சாராயத்தால தினம் தினம் எத்தனை ஆயிரம் பேர் செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை குடும்பங்க இன்னைக்கு நடுத்தருவுல நிக்குதுன்னு தெரியுமா? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தால இன்னைக்கு இத்தனை பேர் ஒரு இடத்துல இறந்து போனதுனால இந்த விஷயம் வந்து பரபரப்பா பேசப்படுதுங்க. ஆனா நல்ல சாராயத்தால தினம் தினம் சாகுறானுங்களே, அவனுங்களை பத்தி யாரு கவலைப்படுறது? நல்ல சாராயமோ கள்ள சாராயமோ எல்லாமே சாராயம் தாங்க. இப்ப என்ன, நல்ல சாராயத்தை குடிச்சா லேட்டா சாவான், கள்ள சாராயத்தை குடிச்சா உடனே சாவான். இதுதாங்க வித்தியாசம். சாராயத்தை குடிக்கிறவன் அவன் செத்து போயிடுறான், ஆனா அவனோட குடும்பம் எங்க நிக்குது? நடுத்தருவுல தான் நிக்குது. அந்த சாராயத்தை குடிச்சு குடுத்து போனவனோட அந்த மனைவியோட சூழ்நிலையை நினைச்சு பாருங்களேன். எந்த இடத்துல அவளோட சூழ்நிலை எப்படி இருக்குன்றது, ஐயோ இதெல்லாம் வந்து வார்த்தையால சொல்லவே முடியாதுங்க. அந்த மனைவியை விடுங்க, அந்த குழந்தைங்க இன்னைக்கு அந்த 10 வயசு பையன் கொல்லி வச்சது எல்லாருக்கும் வைரல் ஆகுது, பரபரப்பா பேசப்படுது, எல்லாரும் பாவம் பாக்குறாங்க. ஆனா ஒரு வயசு குழந்தையில இருந்து எத்தனை குழந்தைங்க இந்த சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களால பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு 10 வயசு பையன் கொல்லி வச்சிருக்கான். ஆனா எத்தனை வீட்டுல எத்தனை ஊர்ல நமக்கு தெரியாம ஒரு வயசு குழந்தைங்க கொல்லி வச்ச கதையெல்லாம் இருக்குங்க. ஆனா அதெல்லாம் வெளியில வரல. ஏங்க நான் ஒரு விஷயம் சொல்றேன், எது எதுக்கோ கணக்கெடுக்கிறீங்க. ஓட்டு போடுறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, 18 வயசுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுக்கிறீங்க, அப்புறம் போலியோ சொட்டு மருந்து கணக்கெடுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் தினம் தினம் பாத்தீங்கன்னா நிறைய கணக்கெடுப்பு நடந்துகிட்டே தான் இருக்குங்க. ஆனா இந்த சாராயத்தை குடிச்சு செத்து போனவங்களோட கணக்கை தயவு செஞ்சு எடுங்க. எத்தனை குடும்பங்கள் இந்த சாராயத்தினால பாதிக்கப்பட்டிருக்குன்றதை எடுங்க, புள்ளி விவரத்தோட எடுங்க. அப்ப தெரியும் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் செத்து போறாங்க, எத்தனை குடும்பம் நடு தெருவுல நிக்குதுன்ற விஷயம் அப்ப தெரியும். தயவு செஞ்சு இந்த கணக்கெடுப்பை செய்யுங்க.
நல்ல சாராயத்தையோ இல்ல கள்ள சாராயத்தையோ குடிக்கிறவனுங்க போய் சேர்ந்துட்ட பிறகு அந்த குடும்பம் படுற நிலைய தயவு செஞ்சு யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் அவங்களோட குடும்பத்தோட சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. நாடு நல்லா இருக்கணும்னா நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு நிறைய பேர் எதோ சொல்றாங்க. நீங்க எதையாவது பண்ணுங்க, பண்ணாத போங்க, அது ரெண்டாவது விஷயம். நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முதல்ல சாராய கடையை ஒழிங்க, முதல்ல அதை பண்ணுங்க, அப்புறம் மத்ததை பத்தி யோசிக்கலாம். என் மனசுல தோன்ற ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க. சாராய கடையை ஒழிக்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சாராய கடையில வந்து அதிகமா பணம் விற்கிறதுனாலதான் பணம் கொடுத்து வாங்க முடியாதவங்க கள்ள சாராயத்தை குடிக்கிறாங்க, அதனால கள்ளு கடையை திறங்க அப்படின்றீங்க, அதுதான் சீப்பா கிடைக்கும்ன்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த கள்ளு கடையை திறக்கிறதுக்கு பதிலா கஷாய கடையை திறங்க, ரொம்ப சீப்பா கொடுங்க, 2 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் கஷாயம்னு கொடுங்க. கஷாயம் கொடுக்கறது அவ்வளோ நல்லது. கஷாயத்தை குடிச்சா உடல் வலி சரியாகும். அதாவது சாராயம் குடிக்கிறவங்களாம் என்ன சொல்றான், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது அதனாலதான் நான் சாராயத்தை குடிக்கிறேன்றான். அந்த சாராயத்தை குடிக்கிறதுக்கு பதிலா கள்ளுக்கடையை திறக்கிறதுக்கு பதிலா கஷாய கடையை திறங்க. ஒரு பாட்டில் கஷாயம் 2 ரூபான்னு கொடுங்க. அதை குடிக்கிறவன் உடம்பு வலியும் சரியாகும், மன வலியும் சரியாகும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும், அவன் குடும்பமும் நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருந்தா கண்டிப்பா நம்ம நாடும் நல்லா இருக்கும். நான் உங்களை முதல்ல சொன்னேன், இந்த வீடியோ நான் மேக் பண்றதுக்கான காரணம் சப்ஸ்கிரைப்க்கோ லைக்குக்கோ கிடையாதுன்னு. உண்மைதான், அதுக்கு கிடையாது. ஆனா இந்த வீடியோவை கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுங்க. பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் இந்த வீடியோவை பார்க்கணும். பார்த்தாதான் அவங்களுக்கு இதனுடைய உண்மையான இது என்ன அப்படின்றது புரியும். பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாத மற்றவங்களும் இதை பார்த்தாதான் பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை என்னன்றது எல்லாருக்கும் புரியும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.